Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு ஜாத்தா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் இச்சங்கத்தை சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உள்ளவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். பாரினில் உதித்த ஜாதகருக்கு ராசி பனிரெண்டுக்குள்ளே சூரியன், சோமன், செவ்வாய், சொற்புதன், வியாழன், வெள்ளி, காரியுடன் ராகு கேது கருணையாய் உற்ற பலனை தான் தாரணியில் உள்ளவருக்கு தன்மையாக எடுத்துக் கூறுவோமே. இவைகளெல்லாம் நமது பாரம்பரிய முறையினுடைய ஆணி வேர். அந்த ஆணி வேரிலிருந்து சில கிளைகள் முளைத்து நாங்களும் ஜோதிடம் என்று ஆடி காற்றிலே சூறையாடி கொண்டிருப்பது போல ஆடிக்கொண்டிருக்கின்றனர். ஆகவே இன்றைக்கு என்ன தலைப்பிலே பேசலாம் என்று ஒரு யோசனை பண்ணான். நான் இரண்டு மாதத்துக்கு முன்பாக பனிரெண்டாம் பாவத்தை பத்தி பேசினேன். அதுல ஒரு கமெண்ட் எழுதியிருந்தான் ஒருத்தன், ரொம்ப பிடித்தமான கமெண்ட். நீங்கள் வந்து புலிப்பாணி ஜோதியத்தை பற்றி பேசுகிறீர்கள், புலிப்பாணி பாடலை பாடுகிறீர்கள். நீங்க புலிப்பாணி பாடுறதுக்கு நாங்க வந்து புலிப்பாணி நூலை வாங்கி நாங்க படிச்சுக்க மாட்டோமா அப்படின்னா ஆஹ் நல்ல அறிவுரை கூறியிருக்கிறான். இரண்டாவது சொன்னான், உங்க சொந்த கருத்துக்களை வந்து கூறுங்கள். எனக்கு ஒரு பாடம் எடுத்து கொடுத்துருக்கான். அப்ப எனக்கு சொல்லி கொடுத்த குருநாதர் வந்து என்ன சொன்னார்னா, நாம் சொல்லுகின்ற கருத்தானது ஆணித்தரமாக இருக்க வேண்டும், அத்தனைக்கும் வித்தாக ஆதார சுருதியோடு சத்தான கருத்துக்களை முத்தாக இருக்கணும். என் சொந்த கருத்து நான் சொல்ல தெரியாதா? இல்ல வந்து நண்பர் வந்து கமாண்ட் எழுதுனாரு பாருங்க, அவன் என்ன பண்ணிருக்கணும், நான் நிறைய நூல்கள் எல்லாம் படிச்சுட்டு வர்றேன். ஏதோ ஒரு புத்தகம், ஜாதக அலங்காரம் வேற புத்தகம் எல்லாம் படிச்சுட்டு வந்து நான் பேச வர்றேன்னு சொன்னா ஐயா கிட்ட வாய்ப்பு வாங்கி தர்றோம், அடுத்த மாசம் வந்து தாராளமா பேசு, உன் ஜோசிய கருத்தை நாங்க அதானே எதிர்பார்க்கிறோம், அதுக்கான சங்கம் வச்சிருக்கிறோம். சும்மா வீட்டுல உட்காந்துக்கிட்டு வந்து அது சொல்ல இது சொல்லுன்னா எப்படி? ம்? நாங்கெல்லாம் வந்து சொன்ன கருத்தை சொல்லணும்னா தாங்க மாட்டாங்க. அவன் கேட்கிறவன். நான் ஏழாவது படிச்சான், அதுல ஒரு கேள்வி வந்திருந்தது. புகைவண்டி நிலையத்திற்கு சென்று புகைவண்டி எவ்வாறு இயங்குகிறது என்பதை உன் சொந்த கருத்தில் ஒரு கட்டுரை எழுதுக. பத்தாவது வயது பத்து மார்க் வினா. பையன் எழுதுனான். கற்கட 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 குபு குபு கற்கட கற்கட கற்கடன்னு இப்படியே எழுதி ஒரு எட்டு பக்கம் எழுதி முடிச்சுட்டான் பரீட்சையெல்லாம். வாதியாரு பேப்பர் திருத்தின வாதியாரு மார்க் போடல, கொடுத்தாரு. அவங்ககிட்ட வந்த பேப்பரை வாங்கி பார்த்தோம். பையன் சொன்னான், சார் ஏன் சார் இந்த பாரு இந்த கேள்விக்கு மார்க் போடலன்னா. ஏய் நீ கேள்வியாடா எழுதியிருக்க, பதிலாடா எழுதியிருக்க, என்னடா கற்கடை கற்கடை கற்கடைன்னு எழுதியிருக்கா, இந்த ரயில் எப்படி சார் போவோம், கேள்வியை படிச்சு பாருங்க சார். ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனை. வாடான்னு ஹெட்மாஸ்டர் போயிட்டு கூட்டி போனாரு வாத்தியாரு. போன உடனே ஹெட்மாஸ்டர் பார்த்தாரு, தம்பி ஏண்டா இப்படி எழுதினாரு, ரயில் எப்படி சார் போகும், அந்த காலத்துல இருக்கிற புகை வண்டி ரயிலு குப்புக்கு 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 கட்டுக்கடான்னு தானே சார் போவோம், அதானே சார் எழுதியிருக்கேன், இவர் ஏன் சார் மார்க் போடல அப்படின்னா. சரி அதெல்லாம் ரைட்டு, அதை ஒரு ரெண்டு வரியில எழுதியிருக்க கூடாது, ஒரு மூணு வரியில எழுதியிருந்தா சரிதானா. அவன் சொன்னான், சார் இந்த ரயில் எக்ஸ்பிரஸ் ரயில் சார், இது நிக்காம முந்நூறு கிலோமீட்டர் போகும் சார், அதனாலதான் சார் இவ்வளவு நீளம் எழுதியிருக்கேன்னா. அந்த மாதிரிய ஜோதிடத்தில் நூல்களை படித்து வந்து அந்த கருத்தானது நாம் பார்க்கின்ற ஜாதகத்துக்கு பொருத்தமாக வருகிறதா, பொருந்தவில்லை என்றால் அதற்கு என்ன காரணம், நாம் எங்கே தவறி இருக்கிறோம் என்று ஆராய்வதுதான் ஜோதிடத்தின் விதி. எம்ம எம்முடைய கருத்து. ஐயா அவர்கள் சென்ற மாதத்திலே வந்து ஆயிரம் ரூபாய் தன்னுடைய கைகாசை போட்டு சுக்கிரநாடி என்கின்ற ஒரு நூலை வந்து புகைப்பட நகல் எடுத்து கொடுத்தார். எதுக்கு எடுத்து கொடுத்திருக்காரு?
இல்லைங்க? எடுத்து அந்த கருத்துக்களை எல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள் அப்படிங்கிறது தானே அவர் கை காசு போட்டு சுக்கரநாடிங்கிற புக்கை எடுத்து கொடுத்தாரு. நான் புக்கம் படிக்க மாட்டேன், நான் சிந்தனை நான் சிந்தித்து தான் படிப்பேன்னா நீ அப்புறம் எதுக்கு அந்த புக்கு? அதற்காகவே பனிரெண்டாம் இடத்தை பத்தி தொடர்ச்சியாக ஐயா எழுதி கொடுத்ததுல பன்னெண்டாம் பாவத்தை பத்தியே படிச்சுட்டு வந்தான். சொல்றேன் கேளுங்க, அது ஒரு பத்து கருத்து. பனிரெண்டாம் இடத்து அதிபதி அல்ல, பனிரெண்டாம் இடத்தில் ஒரு பாவ கிரகம் இருந்து பனிரெண்டாம் இடத்து அதிபதியும் பாவர் வீட்டில் இருந்து ஒரு பாவ கிரகம் பனிரெண்டாம் பாதத்தை பார்த்தால் இவன் அதர்ம வழியில் தான் செலவு பண்ணுவான், அநியாயமா தான் செலவு பண்ணுவான். மாத்த முடியுங்களா? நீங்க எத்தனை இதுங்களா இருக்க முடியுங்களா? அடுத்தாப்புல சொன்னாரு, பனிரெண்டாம் இடத்ததிபதி சுபகோளாக இருந்து அந்த சுபகோளானது நவாம்சத்தில் சுபர் வீட்டில் இருந்து சுபகிரகத்துடைய சேர்க்கையோ பார்வைப்பட்டால் அவன் தர்ம காரியங்களுக்கு செலவு செய்வான். ரெண்டு. மூன்றாவது செஞ்ச சொன்னாரு, பனிரெண்டாம் இடத்தில் சுபகிரகமான சுக்கிரனும் குருவும் இருந்து சந்திரன் பார்த்த சந்திரன் பார்த்தாலும் அல்லது சுக்கிரன் புதன் இருந்து குரு பார்த்தாலும் இவனுடைய தனமானது மூலத்திற்காக செலவு பண்ணுவான். தனம் மூலத்திற்கு விரயமான என்ன மூலம்னா என்ன? சேமிப்பு, நிலபலம் வாங்குவது, பேங்க்ல டெபாசிட் பண்ணுவது, இது போன்ற செயல்களிலே அவருடைய செய்கை இருக்கும். எவ்வளவு அருமையான கருத்துங்க. நீங்க எங்க போய் தேடி எதோ புடிச்சுக்கிட்டு பாருங்க. நான்காவது சொன்னாருங்க, பனிரெண்டாம் இடத்து அதிபதி பலவீனனாக இருந்து அந்த பனிரெண்டாம் இடத்தை பாருங்க, அந்த பனிரெண்டாம் இடத்ததிபதியை ஆறு குடையவன் சேர்ந்தாலும் ஆறு குடையவன் பார்த்தாலும் அல்லது ராகு கூடினாலும் ராகு பார்த்தாலும் இவன் சத்ரு மூலமாக இவனுடைய தனம் செலவாகும். ஒன்று. ஐந்தாவது கருத்து சொன்னாரு, ஒரு ஜாதகத்திலே பனிரெண்டாம் இடத்து அதிபதியும் பதினோராம் இடத்து அதிபதியும் கூடியிருந்து லக்னாதிபதி அவருடன் சேர்ந்தால் அதன் வழியாக தனம் விரயமாகும். இது ரொம்ப சிந்திக்க வேண்டியதுங்க. அதுக்கு பலன் சொன்னார்ல, ஏன் இதோடைய தனம் வந்து அதன் வழியாக ஏன் செலவாகும் சொன்னாரு?
அப்ப இந்த பதினொன்னாம் அதிபதி லக்னாதிபதியை மட்டும் எடுத்துங்க, பன்னெண்டு பதினொன்னு சேர்ந்து இருக்குது, அதோட லக்னாதிபதி சேர்ந்து இருக்கா. இவன் வந்து லக்னாதிபதி என்பது தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சொத்து, சுகம் இவற்றிற்காக இருப்பான். அப்படியே அந்த லக்னாதிபதியை தூக்குங்க, அந்த பன்னெண்டு பதினொன்னாம் அதிபதியோட ஆறாம் இடத்த அதிபதியை சேருங்க. அப்ப இவன் எதுக்கு செலவு பண்ணுவாங்க?
கெட்ட வந்து சேர்க்கணும்.
உம் கடன், துன்பம், நோய், நொம்பு, வம்பு, வழக்கு, இதுக்குதானே செலவு பண்ணுவேன். உம் பாருங்க, இவன் பதினொன்னாம் பதினொன்னாம் இடம் என்பது இவனுக்கு வரக்கூடிய வருவாயின்னு வச்சுக்க. பன்னெண்டாம் இடம் என்பது செலவு. அந்த செலவு எதன் மூலமாக ஆகுதுங்க? ஆறாம் இடத்து வழியாக செலவு பண்ணுகிறது. அதே ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தாருன்னு வச்சுக்க, உடனே வந்து நீங்க என்னன்னா ஒவ்வொன்றா தூக்கி போட்டுருங்க. ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தா என்ன பண்ணுவான்? ஒண்ணு அடிதடி, வம்பு, வழக்கு, சட்டம், நோய் போ.
சூரியன் சம்பந்தம் அது சம்பந்தம்.
சூரியன் இருந்தா சிலநோவு, காந்தல், எரிவு, கடுப்பு, குற்றுரம், நேத்திரரோகம் போ, அதுக்கு போ. ஒரு நோய் ஸ்தானம் வழிபட்டு இருந்தா அதுக்கு போ.
சுக்கிரன் தான் பெண்கள் சம்பந்தம்.
வீடு கட்டுவான், ஓடுங்க வீடு கட்டுவான். குரு இருந்தால் படிப்புக்காக, புதன் இருந்தால் வந்து போக்குவரத்து, இவற்றிற்காக செலவு பண்ண பாருங்க. இதெல்லாம் பொய்யாகுமா? அடுத்தாக சொன்னாருங்க. ஆகவே ஜோதிட கருத்துக்களை கிரக சேர்க்கையோடு இவ்வாறு நாம் பயன்படுத்தினால் சிறப்பாக இருக்கும். அடுத்தாக சொன்னாரு, பனிரெண்டாம் இடத்து அதிபதி பனிரெண்டாம் இடத்து அதிபதி எட்டாம் வீட்டில் இருந்து பாருங்க, அல்லது எட்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருந்தால் இவன் கடன் கொடுத்தா கடன் வராது. இதுல ஏதாவது பாருங்க, நீங்க சோதிச்சு பாருங்க. சொல்லிட்டு அடுத்தது சொல்றாரு, இந்த பனிரெண்டாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்து அல்லது எட்டாம் அதிபதியுடைய சேர்க்கையிட்டு பத்தாம் இடத்து அதிபதி சம்பந்தம் ஏற்பட்டால் உன்கிட்ட கடன் வாங்கினவன் உன்கிட்ட சண்டைக்கு வருவான். உன்கிட்ட கடை வாங்கிட்டான்னா நான் வந்து இப்படி போயிட்டேன்றான். அதான் சத்தம் பண்ணுவான், கோர்ட்டுக்கு போவான். யாருங்க எல்லாம் சுக்கிர நாடி. அடுத்தவள பாருங்க, இந்த பனிரெண்டாம் இடத்ததிபதி பாவர் வீட்டிலிருந்து பாவர் நட்சத்திரத்திலிருந்து பாவர் பார்த்தால் இவனுடைய வாழ்க்கை சிரமமாக இருக்கும். பனிரெண்டாம் இடத்தில் ராகு கேது இருந்து அல்லது பனிரெண்டாம் இடத்தில் எட்டு குடையவன் இருந்து பாவ கிரகங்களை பார்க்கப்பட்டால் இவனுடைய வாழ்க்கை வந்து நரக வாழ்க்கை அன்றிருக்கு. தப்பா சொல்லிட்டான், அதாவது கொஞ்சம் இதா சொல்லிட்டேன். இப்ப சுகபோகமா வாழ்வது எப்படின்னு சொன்னாதானே ஒரு திருப்தி. அழகான பாட்டு, ஜாதக அலங்கார பாட்டு.
பனிரெண்டாம் இடத்தில் ஒரு உச்ச கிரகம் இருந்து பனிரெண்டாம் இடத்து அதிபதி கேந்திர திரிகோணங்களில் இருந்து ஒரு சுபகிரகம் பார்த்தால் இவனுடைய வாழ்க்கை சொற்கலோக வாழ்க்கை தான். அதனாலதான் சொன்னேன் மூணாம் மாசமே, வார்மை சேர் இயத்தானத்தின் மன்னவன் சுவக்கோளாகி சீர்மை சேர் உச்சத்திலாவது கேந்திரத்திலாவது வருந்தி நிற்க, பார்மை சேர் இயத்தானத்தில் சுபகிரகங்கள் இருக்க பார்க்க, கூர்மை சேர் பரியங்கத்தில் குளவும் சூச்சரங்கள் சூழ, சூழும் செம்பெட்டு மெத்தை தூக்க மேற்கட்டி தூவம் தாளும் சங்கிலியால் தொங்கும் தம்பரம் மஞ்சத்தின் மீது ஏழும் நல்லிசை யாழ் கொண்டே ஏந்திலமாய் இசைப்ப வாழும் மன்னவன் இவனே என்று வாழ்த்தினார்னா. இதெல்லாம் பொய்யே கிடையாது. பன்னிரெண்டாம் இடத்துல வந்து இன்னும் நிறைய இருக்க விட்டா பன்னிரெண்டாம் இடத்தை பத்தி அஞ்சு மணி வரையும் போவோம், கொஞ்சம் சுருக்கிட்டு அடிச்சிடலாம். அடுத்தாப்புல அதே ஆசிரியர் சொன்னாரு, அதே ஜாதக அலங்கார பாட்டு எழுந்தாரு. ஓஹோ, சுகபோகமா வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு பாட்டு எழுதிட்டார்ல, கெட்டு போடுறதுக்கு ஒரு பாட்டு எழுதுறான் பாருங்க. சொல்லும் சனியும் பாம்பும் சூழ்ந்துமே வியத்தானத்தில் ஏறி நிற்க, சொல்லிய சனியும் பாம்பும் சூழ்ந்துமே வியத்தானம் ஏறி நிற்க, வெல்லும் வியத்தானாதிபதி பாபர்களுடன் கூடி ஆறெட்டு நிற்க, நல்லவர்கள் பார்வை சற்றும் நயமிடாது இருப்பின் புல்லது மெத்தை கொண்டு இவனும் துயில்வான் மாறேனார். அவன் என்ன மாடி வீடு கட்டு ஊஞ்சல்ல கட்டி சூரியாடுவான். இவன் சொன்ன கிழிஞ்சு போன பாய தரையில வந்து விசிறி விரிச்சு போட்டு அதுல படுத்து கிடப்பான். எவ்வளவு முரணாக ரெண்டு கருத்தை வந்து இவன் இப்படி இருப்பான், இவன் இப்படி இருப்பான், இது போல சொல்லுகின்ற எந்த நூலில் இருக்கு பாருங்க. நீங்க இது போல முரணாக இருக்கக்கூடிய பாருங்க. சரி, அடுத்தாப்புல ஒரு சோதனைக்குரிய பாடல். இருந்த பனிரெண்டாம் வீட்டுக்குடையவர் ஈன்ற தாய் தந்தை துணைவர் பொருந்திய பொருந்திய மனைவி மக்கள் தானத்தில் உற்றாலும் திருந்திய அத்தானத்து அதிபரோடு சேர்ந்தாலும் அருந்துணையான வீடு அவர் அவருக்கம். நிறைய பேர் பேசுவாங்க, நான் பேசுறத பத்தி யாரும் கவலைப்பட மாட்டேன். என் வேலை வந்து பேசுறதா பேசிக்கிட்டே போ.
அப்ப இந்த பாடல் வந்து நீங்க நினைச்சு பாருங்க. நீங்களா ஒரு ஒரு நிமிஷம் சிந்திங்க. ரொம்ப எளிமையான பாடல். இருந்த பனிரெண்டாம் வீட்டுக்குடையார் ஈன்ற தாய் தந்தை துணைவர் பொருந்திய மிக்க மனைவியால் மக்கள் தானத்தில் உற்றாலும் அத்தானத்து அதிபருடன் கூடினாலும் அருந்துணையான வீடு அவர் அவருக்கம். இந்த கருத்து எண்பது பர்சன்ட் ஜாதகருக்கு அப்படியே ஒத்தி வரும். உங்களுக்கு புரியல? என்ன புரிஞ்சுட்டு பாரு, அதான் கேட்டேன், எளிமையா சொன்னேன். இல்ல ஐயா பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசுனது கொஞ்சம் முடிச்சுட்டு அப்புறம் சொல்லலான்னு பார்த்தேன்.
ஐயா, கொஞ்சம் பொறுமையா பேசுங்க.
இப்ப ஒருத்தருக்கு வீடு யார் பேரில் அமையும் அல்லது எப்படி அமையுங்கிறதா பாட்டு. இவர் எழுதிக்கிட்டாரு, எடுத்தாரு பாருங்க. இருந்த பனிரெண்டாம் வீட்டுக்குடையவர் ஈன்ற தாய் தந்தை துணைவர். நாலாம் இடம், அடுத்தாப்புல எட்டாப்புல ஒன்பதாம் இடம், அடுத்தாப்புல மூணாம் இடம், அடுத்த பொருந்திய மிக்க மனைவியால் ஏழாம் இடம், மக்கள் அஞ்சாம் இடம்.
நாலு ஏழு மூணு நாலு அஞ்சு ஏழு பத்து ரூபா வருது.
எடுத்துட்டாரா? இதை எடுத்துட்டு இந்த பனிரெண்டாம் இடத்து அதிபதியை அப்படியே சேர்த்துக்க. உதாரண ஜாதகம் தான் உங்களுக்கு சொன்னா புரியும். இப்ப பன்னிரெண்டாம் ஒரு இப்ப துலா லக்கணம் எடுத்துங்க. துலா லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதி யாருங்க? புதன். அவர் போய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். அவர் வீடு யார் பேர்ல கட்டினா சிறப்பா இருக்கும்? ஆஹ் அவ்வளவுதான்.
சரி சரி.
ஆச்சுங்களா? இதுக்கு பன்னெண்டுக்கு சொல்றேன் பாருங்க. ஒரு நண்பர் வந்தான், மேச லக்கணம். அவருக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி யாருங்க? குரு. ஒன்பதுல இருந்தாரு.
அப்பா பேர்ல வரணும்.
ஆனா அங்கே ஆட்சி பெற்ற காரணத்தினால், குரு தன்னிடத்திலே ஆட்சி பெற்ற காரணத்தினால் அப்பன் கொடுத்த நிலத்தை இவன் வந்து பங்களா போல ரெண்டு கோடியில கட்டான்.
ஆ சரி சரி.
மற்றதெல்லாம் வேறு வேற வேறு வேறு பாவங்கள்லாம் வச்சுக்க. அப்ப அந்த வீடு யாருக்கு அமைஞ்சதுங்க? அவனுக்கு அமைஞ்சது. அடுத்தாப்புல ரிஷப லக்கணக்காரர் ஒருத்தர் வந்தாரு. சோதிச்சு பார்ப்போம் இந்த பாட்டு எப்படி இருக்குன்னு. பன்னிரெண்டாம் இடத்ததிபதி செவ்வாயாங்களா? அவர் எங்க இருக்காருன்னு போய் பார்த்தேன், லக்கணத்துல இருந்தாரு. ஏ உங்க பாட்டன் சொத்தா? ஆமா. ஓ, இன்னொரு ஆளு ரிஷப லக்கணக்காரர் வந்தாரு, மூணுல இருந்தாரு, இது சிம்மத்துல இருந்தாரு. இப்படி உன் வீடு யாருக்குன்னு.
ஒண்ணு, அந்த பன்னிரெண்டாம் வீட்டதிபதி இருந்த வீட்டுக்குடையவ இருந்த வீடு அல்லது சேர்ந்தவர் தான் எடுத்துக்கிட்டாரு. கவனி பாருங்க, இது ரெண்டு தான். எது அங்க எங்கெல்லாம் போகல, அவர் ஆணி ஆணி வேரும் போகல, வெறும் போகலங்க. அவரு கூட சேர்ந்தவர் இருந்த இடம். அப்ப நாலாம் இடத்துல இருக்காரு. அம்மா வழி பூர்வீக சொத்து வீடு போயிட்டாருங்க. அவ்வளவுதாங்க. கடகலக்கணம் அடுத்தபடி எடுத்துக்க, கடகலக்கணத்துக்காரர் வந்தாரு. ஊரை கூட இவருக்கு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி எங்க இருக்குன்னு பார்த்தான். ஏழாம் இடத்துல இருக்கு. என்னங்க என்ன என் மனைவி பேர்ல கூட அருமையா கட்டியிருக்கேன்னா
ஆண்டவனுக்கு புதன் ஏழுல
அவ்வளவுதாங்க. மனைவி பேர்ல எழுதிட்டு. அடுத்தாப்புல சிம்ம லக்கணக்காரர் ஒருத்தர் வந்தாரு. பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி யாரு? சந்திரன். இது கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியானது. லக்கணத்திலே இருந்தாங்க. பார்த்தேன், பூர்வீக வீடு, அம்மா பேர் வீடு. அடுத்த பன்னெண்டாம் இடத்து அதிபதி சிம்ம லக்கணத்துக்கு ஆறுல போய் இருந்துட்டாரு. இப்ப வாங்க வழிக்கு இவ எப்படி சொல்லுவீங்க? அம்மா கிரகம் சேர்ந்தா அம்மாவோடு, அப்பா கிரகம் சேர்ந்தா அப்பாவோடு, தாத்தா கிரகம் சேர்ந்தா தாத்தா வீடுன்னு சொன்னீங்க. இப்ப ஆறாம் இடத்துல இருக்காரு, என்ன பண்ணுவேன்? யாரு வீடு?
கடன் வாங்கி
இல்ல, கடை கடையில ஒரு சொத்தை கொடுத்துருவாரு.
நீங்க இதுதான் ஜோசியம் சிந்திச்சுக்கிறீங்க. ஆறாம் இடத்துல உட்கார்ந்தாரு. நம்ம சோதிச்சுக்கிறதுல ஆறாம் இடத்துல உட்கார்ந்துட்டாரு. கண்டிப்பாக இரு பேர்ல வீடு இருந்தா இவரு தேட மாட்டாரு. நல்லா கவனிச்சுக்க, ஆறாம் இடத்துல வீடு இருந்தா இவர் வந்து நல்லபடியா வச்சிருக்க மாட்டாரு. ஆகவே வீடு வந்து இவர் மனைவி பேர்ல இருந்தது. இவர் மனைவி கிட்ட கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டாரு. போய் அவனுக்கு வீடு இல்லைன்னு விரட்டி விட்டாங்க அந்த அம்மா. அடுத்தாப்புல புதன், அந்த கன்னி லக்கணத்தை எடுத்துங்க. அதே பன்னெண்டாம் மீட்டர் தேதி எடுத்துங்க. யாருங்க? சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கு. இப்ப நம்ம அஞ்சு தான், அஞ்சு ஸ்தானத்துல இந்த ரெண்டாம் இடம் வரல இல்லையா? அப்ப இரண்டாம் இடம் வரலைன்னா அது பூர்வீக சொத்து. ஆனா ரெண்டாம் இடத்துல யாரு என்னவா இருக்காரு? சூரியன் நீசமா இருக்குது. பட்டா இவரு மேல இருக்குது. அனு அனுபவம் பார்த்தா வேறவங்ககிட்ட இருக்குது.
ரெக்கார்டு இருக்குது, அது வேற அதுவும் வேற.
அவ்வளவுதான். நிலை இவரு தாங்க, சட்டை இவரு தானுங்க. ஆனா அது போட்டிருக்கிறவரு
ஐயா பழைய மோசம்.
இல்லைங்க. எவ்வளவு ஜோசியம் பாருங்க, எவ்வளவு வந்து நம்ம ஒரு பாடலை வந்து சிந்திக்க சிந்திக்க அது எங்கெங்கெல்லாம் நம்மளை கொண்டு போகுது பாருங்க.
எவ்வளவு
.
பாடம் இருக்குது நிறைய விஷயங்கள்.
எவ்வளவு அருமையான பாடுறீங்க. இப்படியே ஒவ்வொரு பாடல். இன்னொரு வந்தான் கும்பல கணத்துக்காரன், இவனை விடக்கூடாது, இவனுக்கு பன்னெண்டாம் இடம் எதுன்னு பார்த்தேன், பன்னெண்டாம் இடம் சனி போய் எங்க இருந்தாரு, மூணுல போய் நீசம் பண்ணி விட்டாரு. அவன் சொன்னான், வீடு கட்டலான்னு இருக்கிறேன். அவன் கல்யாணம் ஆகல, நீ கல்யாணம் பண்ணாத, கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி கட்டி பொண்டாட்டி பேர்ல ஊட்ட கட்டு, உன் பேர்ல வீடு கட்டினா அவ்வளவுதான் போடான்ட்டு. உடனே பன்னெண்டாம் அதிபதி நீசமாச்சு. அடுத்தாப்புல மகர லக்கணக்காரர் ஒருத்தர் வந்தாரு, விடக்கூடாது, பன்னெண்டாம் இடத்து அதிபதியை பாரு. எல்லாம் பன்னெண்டாம் இடத்தை இத்தனை பேர்த்த வந்து கூத்தடிக்கிறார்களே, பன்னெண்டாம் அதிபதி அவரை பார்த்தேன். ஒரு ஆள் பார்த்தாரு, பன்னெண்டாம் அதிபதி நாலுல போய் நீசம். இல்ல இல்ல நாலுல போய் குரு வந்து நாலுல உட்கார்ந்து இருக்காரு. அப்ப யாரு வீடு? நம்ம கணக்குப்படி அம்மா வீடு தானே, அம்மா வீடு தானுங்களே. அத கூட சனி நீசம், அவர் கூட வந்து லக்னாதிபதியான சனி நீசம். அண்ணன் தம்பி புடுங்கிட்டான் பாத்தீங்களா?
அம்மா பேர் வந்து அண்ணன் தம்பி கூட்டிட்டு
கொடுக்கல, அவ்வளவுதான். இவருக்கு தான் வீடு, இவர் இருந்த காலங்காலமா இருந்த வீடு, எங்க அம்மா வீடு எனக்கு வேணும்னு போயிட்டான். இதே ஒரு இன்னொரு பன்னெண்டாம் இடத்து அதிபதி யாருக்கு? மகர லக்கணத்துக்கு பாதகஸ்தானமானா பதினொன்னுல போயிட்டாரு. இன்னை வரலையும் எழுபத்தி அஞ்சு வயசு எண்பது வயசு நெருங்குது, இன்ன வரலையும் வாடகை வீடு தான். பென்ஷன் மட்டும் அறுபதாயிரம் ரூபாய். இன்னொரு பாருங்க, அது இதே போல இப்படி வந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பேசிக்கிட்டே தான் பேசிக்கிட்டே போலாங்க. தனுசு லக்கணம் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாருங்க? யாருங்க? செவ்வாய். மூணுல இருக்காரு. அண்ணன் தம்பி பங்கு, அதுல ஊடு. அண்ணன் தம்பிக்காரன் சொல்லிட்டான், எனக்கு ஒரு ஊட்ட கட்டிட்டு நீ ஒரு ஊட்ட கட்டிக்கிறாங்க. அவனுக்கு ஊட்ட கட்டினா இவருக்கு ஊட்ட கட்டிட்டான். பாருங்க, தம்பிக்கு ஊட்ட கட்டிட்டாரு, இவனுக்கு ஊட்ட கட்டிட்டான். இப்படி மீன லக்கணக்காரர் ஒருத்தர் பன்னெண்டு கூடிய சனி வந்து லக்கணத்திலே சூரிய சந்திரன். ஏமா வீடு நல்லா ஒரு ரெண்டு கோடி போட்டு கட்டினியா? கட்டினாங்க, நல்லா இருக்குது. இப்ப இந்த கிரகங்கள் இந்த அஞ்சு பாவம் இது இது மட்டும் கிடையாதுங்க. இன்னும் இதுல வந்து சிந்திச்சுட்டே போனீங்கன்னா நீங்க புடிச்சீங்கன்னா டெல்லி வரலையும் போவாங்க. அருமையான ஜோசியங்க.
இது வந்து
ஒவ்வொரு பாவத்துக்கும் இது ஜாதக அலங்காரத்துல ஒரு சாதாரண பாட்டு தானுங்க. இந்த பாட்டு வந்து எவ்வளவு சிந்திக்கிற வைக்குது பாருங்க. அடுத்த பாருங்க, அடுத்த விஷயம் சிந்திச்சேன். சரி, வீடு என்றால் நான்காம் இடமா இரண்டாம் இடமா?
நான்காம் இடம். ஆனா வந்து பனிரெண்டாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் வீடு கட்டுவான்னு பாட்டு இருக்கு. பங்க நல்வியத்தின் மன்னன் பரிதி இரண்டாம் இடத்தில் தங்க நல்வீடு கட்டி சமர்த்தாக பொருள் சேர்க்கான். இங்கிதமாக வியத்தானத்து அதிபதியோடு கூடும் கிரகங்கள் எத்தனையோ சங்கையா அத்தனை வீடு கட்டும் சமர்த்தனாம். ஏன் இவரு நாலாம் இடத்துல இருந்தாதான் வீடு கட்டான்னு சொல்லல? தாம் என்ற இரண்டதனில் விரைய நீக்க ஊனப்பா உப்பரியை மாட ஊடகம் உதயத்தில் கட்டுவான் பாரு என்னாரு புலிப்பாணியார். அப்பதான் எடுத்து பார்த்தேன், இவ்வளவு காலமாக நம்ம ஜோசியத்தை படிச்சுக்கிட்டே வந்தோம், வீடு என்பது நாலாம் இடமா ரெண்டாம் இடமானு எனக்கு குழப்பம் வந்தது இந்த ரெண்டு பாட்டை பார்த்த உடனே. அப்பதான் சொன்னாரு, நாலாம் இடத்துக்கு என்ன காரகத்துவம் சொல்லியிருக்காங்க? சொல்லிய சொல்லிய வித்தை வாகனம் சூழ் மனையும். பாருங்க, சொல்லிய வித்தை வாகனமும் சூழ் மனையும். மனை என்பது எதுங்க? வீட்டு மனை, கரெக்டுங்களா? மனையும் வெல்லும் மேம்பாடு சௌக்கியம் அன்னைனாரு. அதுக்கு சரி, ரெண்டாம் இடத்துக்கு என்ன காரகத்துவம் போட்டிருக்காருன்னு பார்த்தேன். உரைத்திடும் சௌபாக்கியம் தனம் குடும்பம் ஒளிசரி நேத்திர வித்தை தரை சிறு தரை பெறும் செல்வமுடன் புகழ் வாக்கு சாஸ்திர கேள்விகள் உணவு விரைத்தல் கமனமனம் உத்தேசமும் விளங்குகின்ற செம்பொன் யாவும் இரண்டாம் இடத்தின் பலன் என்னாரு.
நீங்க தமிழ் ஆசிரியர் படம் போட்டு பேசுறீங்க. நீங்க வந்து மெதுவா சொல்லி கொடுத்தீங்க.
அதை சொல்லி சொல்லி பழக்கமா போச்சுங்க ஐயா. மெதுவா சொன்னேன்னு வச்சு
ஆ, சொல்றது, ஐயா சொல்றது, படம் போட்டு சொல்றது, பெரிய
ஏ ஐயா நீங்க போட்டு கேளுங்க. நீங்க வந்து கேட்ட கேட்க இந்த
பாயிண்ட் செவன் ஃபைவ் அது மாதிரி வச்சு போட்டோம் அப்படின்னா மெதுவா சொல்லுவாங்க.
அது அடுத்தப்பல என்னன்னா, இப்ப குடும்பம் என்பது இரண்டாம் இடம் வருகிறது, மனை என்பது நான்காம் இடம் வருகிறது. அப்ப இந்த குடும்பம் தானே வீடு இருக்கிறதுக்குரிய இடம். அதனாலதான் சொல்லியிருப்பார் என்று நானே முடிவு பண்ணி கொண்டுகிட்டேன். சொல்லிட்டு இன்னும் ஒரு ரெண்டு கருத்துக்களை மட்டும் சொல்லிட்டு விடைபெறலாம் என்று இருக்கிறேன். நேரம் கொஞ்சம் கழிச்சு மூணு நாலு பேர் அஞ்சு ஆறு பேச்சாளர்கள்லாம் இருக்காங்க. இப்ப இந்த பனிரெண்டாம் இடம் என்பது பாருங்க, எவ்வளவு வந்து இந்த பனிரெண்டாம் இடம் வந்து எவ்வளவு சூட்சமாக வேலை செய்கிறது பாருங்க. அடுத்தாப்புல இன்னொரு வீடு எங்கேயா கட்டுன்னா அது பாரிஜாதம் என்ற நூலை எடுத்து படிச்சேன். பனிரெண்டாம் இடம் சரராசியாக இருந்து பனிரெண்டாம் இடத்து அதிபதி அங்கேயே இருந்து அவரை சனி பார்த்தாலும் அல்லது பனிரெண்டாம் இடத்ததிபதி சரராசியாக இருந்து அந்த பனிரெண்டாம் இடத்தில் ஆறு எட்டு கூடியவர் இருந்து அவரை சனி பார்த்தாலும் ஊரை விட்டு ஒதுக்குப்புறமாக வீடு கட்டினால் அவனுக்கு சிறப்புன்னார்.
எவ்வளவு எடுத்திருக்காரு பாருங்க. நீங்க பாத்தீங்கன்னா அவ்வாறு கட்டி இருக்கிறவன் சிறப்பான வாழ்க்கையாக வாழ்வான். அதே போல பனிரெண்டாம் இடத்தில் ஆறு எட்டு கூடையவர் இருந்தாருன்னு வச்சுக்க. இப்ப பனிரெண்டாம் இடம் இருக்கு பாக்குறீங்க, ஆறு கூடையவர் எட்டு கூடையவர் சேர்ந்துட்டாரு, என்ன பலன் எடுக்க போறீங்க நீங்க? கண்டிப்பாக விரயம்தான்.
சிறைவாசம் அனுபவிப்பாங்க. நான் படிச்சதுல அதுதான்.
பாருங்க, ஆறு எட்டு கூடையவர் அணி ராகு கேது கூடி தூரிட்டு வியத்தில் நிற்க தூரிட்ட மைந்தருமே காலினாரு. இப்படியாக பலன் எடுத்தோம் என்றால் சிறப்பாக இருக்கும். பாடல்கள் ஒரு நாளும் பொய்ப்பதில்லை என்று சொல்லிக் கொண்டு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு விடை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.